Theni நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட திரைப்பட நடிகரும் நமது மனித உரிமை காக்கும் கட்சியின் நிறுவன தலைவர் கார்த்திக் தான் விளம்பரத்திற்காக கட்சி நடத்தவில்லை என்றும் சேவைக்காகவும் மனிதநேயத்திற்காகவும் கட்சி நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இப்ப கார்த்திக் வந்து கட்சி தலைவரா வந்திருக்காரு, நடிகரா பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு.
நான் ஒரு இந்திய குடிமகனா வந்திருக்கேன்.
ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலையும் மட்டும்தான் சீசன் சீசனுக்கு வர்ற அரசியல் தலைவராக தான் இதுவரையும் கார்த்திக் வந்து பல தேர்தலை நாங்க பார்த்திருக்கோம். இப்பயும் தேர்தல் வந்திருக்கு.
அது
ஏன்னா கார்த்திக் முன்னாடி பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, பல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எல்லாம் போயிட்டாங்க. ஒவ்வொரு சீசன் தேர்தல்ன்ற சீசனுக்கு மட்டும்தான் கார்த்திக் பிரச்சாரத்துக்கு வருவாங்க. அதுக்காக தான் கட்சியை வச்சிருக்காரு.
சி பிரச்சாரம் வந்து எலெக்ஷன் டைம்ல பண்ணுவோம், சேவை எந்த டைம்னா பண்ணலாம். அது நம்ம கட்சிக்காரங்க வரிசையா பண்ணிட்டே வருவாங்க. நீங்க அந்த ரெக்கார்டை பார்க்கணும்னா நம்ம புக்கே இருக்கு ஒவ்வொரு வருஷமும். அது நாங்க வெளியே சொல்லாமல் தெரியாமல் அமைதியா பப்ளிசிட்டி இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் பண்ணிக்கிட்டே வரோம். இல்லைன்னா நம்ம மக்கள் இவ்வளோ அன்பா இருக்க முடியாது. நீங்க எந்த டைமா இருந்தாலும், வெள்ள டைமா இருந்தாலும் சரி, கொரோனா டைம்ல இருந்தாலும் சரி, நாங்க செய்யறத வெளியே சொல்றது இல்லை. ஆனா பப்ளிசிட்டி எவ்வளவு தேவைன்னு இல்லை.
அது என்ன காரணம் சார்? சொல்லாதுக்கு என்ன காரணம்?
நம்ம வந்து இது மனசார செய்யறது, உள்ளுணர்வோடு செய்யறது, மனிதாபிமானத்தோடு செய்யறது, மனித நேயத்தோடு செய்யறது.
அது ஏன் தேர்தல் டைம்ல சொல்றீங்க?
இது வந்து பப்ளிசிட்டி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க செய்றவங்க, ஆனா வெளியே சொல்றது இல்லை. ஆனா அரசியல் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனை, விளம்பரம்ன்றது சினிமால தான் நான் பார்க்காத விளம்பரமா. நாற்பத்தி மூணு வருஷம் அதுக்கு முன்னாடி என் தந்தை இல்லை சினிமாவில் நடித்த அத்தனை பேரும் விளம்பரத்தோட வேல்யூ தெரியாமல் இல்லை. ஆனா ஒரு சேவைன்னு நினைச்சு வரும்போது நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல சரணாலயம் நற்பணி இயக்கம் தான் ஆரம்பிச்சார். அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு வரணும்னு நினைச்சிருந்தா நான் எங்க வேணா போயிருக்கலாம். இல்ல, பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜபாளையத்துல அவேர்னஸ் கூட்டம் வச்சேன். அதுல சுனாமி மாதிரி வந்தாங்க. அதுக்கப்புறம் மதுரையில வச்சோம், தமுக்கம் மைதானம். நம்ப முடியாது. இது பார்த்து நானே கொஞ்சம் மறந்து போயிட்டேன். மெட்ராஸுக்கு போன அப்புறம் அப்புறம் வருது ஃபோனு மேலே ஃபோனு, ஆளுங்க வராங்க, நீங்கள் அரசியலுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னா. ஐயா அது என்ன எண்ணமே கிடையாது. நான் சரணாலயம் நற்பணி இயக்கம்னு ஒன்று தொடங்குறேன், அவ்வளோதான். இது மக்கள் சேவை. இதுக்கு எதுக்கு எனக்கு விளம்பரம், எதுக்கு எனக்கு அரசியல்? நான் செய்யறதே செஞ்சுட்டு தானே இருப்பேன். இப்படிதான் வந்தது. அதுதான் இப்பவும் தொடருதே தவிர. ஆனா நீங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப சரி. அரசியலுக்கு வெளிப்படையாக தெரியணுங்கிறது உண்மை. அதோட வேல்யூ தெரியாமல் இல்லை. எனக்கோ நம்மளை சார்ந்தவர்களுக்கோ அது தெரியாமல் இல்லை. ஆனா சில விஷயங்கள் நம்ம ஆழ் மனதோடு செய்யும் போது நான் நடந்து போய் நீங்க நம்ப முடியாது, கமுதி போற வழியில ஒரு டோல்கேட் முன்னாடி ஒரு ஒரே ஒரு சம்பவம் உதாரணத்துக்கு சொல்றேன். அதை போக முடியாமல் அந்த வேன்ல படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு வேன்ல கிட்டத்தட்ட பதினாலு பேர், யாருன்னு தெரியாது, எதுக்குன்னு தெரியாது, உள்ள ஒரு பாம்பை போட்டு போயிட்டாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லயும் போய் ஹாஸ்பிட்டல், மதுரையில் இருக்கிற அத்தனை ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பர்சனலாக போய் எங்களால் என்ன முடிஞ்சதோ செஞ்சோம். இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன்.
எத்தனை வருஷம்
இதை நான் வந்து அடிக்கிட்டே போலாம், அடிக்கிட்டே போலாம். நீங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது கூட வெளியே தெரியாது. ஒருத்தரை சுட்டு கொன்னது, அந்த அந்த வில்லேஜுக்குள்ள போலீஸையும் விட மாட்டாங்க, ரிப்போர்ட்டர்ஸையும் விடல, கார்த்திகை மட்டும் விட்டாங்க. அவர் இன்னைக்கு கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க. சரி, நான் இது வந்து வெளியே சொல்றது இல்லை, ஏன்னு நீங்க கேட்டீங்களேன்னு சொல்றேன். ஏன்னா இது விளம்பரத்துக்காக செய்யறது அல்லங்க. சில விஷயங்கள் செய்யறோம்ல, அவங்களுக்கு தெரியும், மக்களுக்கு மக்களுக்கு தெரியும்.
இல்ல இன்னும் கட்சி உயிர் போனதா இருக்கா?
அந்த அந்த மக்களை பார்க்கத்தானே இப்போ வரோம். ஸோ நம்ம செஞ்சது வெளியே பப்ளிசிட்டி ஆகாம இருக்கலாம், ஆனா அங்க செஞ்ச மக்களுக்கு தெரியும், அந்த ஊருக்கு தெரியும், அந்த ஊர்ல வாழும் மக்களுக்கு தெரியும், சுற்றுப்புறத்து அத்தனை பேருக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கும் மக்கள் வராங்க.
அதாவது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.